உள்ள பாருங்க, மஞ்சள் கரு இருக்கிறது கூட தெரியுது பாருங்க. உள்ள நம்ம வச்ச மஞ்சள் கரு இருக்குது. அப்படியே நம்மளோட ஜெல்லி எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே வாவ், நம்மளோட கலர் முட்டை ஜெல்லி அருமையா இருக்குங்க. இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே முழுசா அப்படியே நைஸா இருக்குங்க. அப்படியே தொண்டையில இறக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிஷ் செஞ்சு தாங்க சாப்பிட போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஓட்டில் ஜெல்லி செஞ்சு முட்டை ஜெல்லி செஞ்சு தாங்க சாப்பிட போறோம். அது வேற லெவலில் இன்னைக்கு செஞ்சு பயங்கரமா சாப்பிட போறோம். முதல்ல வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விதமான ஜெல்லி செய்ய போறோம். ஒரு ஜெல்லி பார்த்தீங்கன்னா வந்து கலர் ஜெல்லி, இன்னொரு ஜெல்லி பார்த்தீங்கன்னா முட்டை ஜெல்லிங்க. முட்டை முட்டை அவிச்ச முட்டை பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும். ஆனால் இது வந்து வெள்ளையா இருக்காது. இது வந்து கண்ணாடி கிளாஸ் மாதிரி தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி ஜெல்லி தான் இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போறோம். பார்க்க அப்படியே அவிச்ச முட்டை மாதிரியே இருக்கும் சைஸு. நண்பர்களே, நமக்கு வந்து முட்டை ஜெல்லி செய்யறதுக்கு முட்டை ஓடு மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால உள்ள இருக்கிற முட்டையை அடிச்சு உடச்சி ஊற்றிக்கலாம்ல. நண்பர்களே, முட்டையை பார்த்தீங்கன்னா இது மாதிரி சைடில் உடச்சி எடுத்துக்கணும். ரவுண்டா இதை எடுத்து அப்படியே ஊற்றிக்கிறேன். நமக்கு வந்து ஓடு தான் தேவை. இந்த ஓடு இந்த ரவுண்டாக அது மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கணும் பார்த்து. இது மாதிரி எல்லா ஓட்டையும் உடச்சி எடுத்துப்போம். என்னடா அந்த முட்டை ஓட்டை எடுத்துட்டு முட்டையை ஊற்றிட்டு இதுலேயே வச்சு செஞ்சினா ஜெல்லி வந்து கவுச்சி அடிக்க மாட்டா, முட்டை கவுச்சி அடிக்க மாட்டான்னு கேட்பீங்க. இந்த முட்டை ஓட்டை பார்த்தீங்கன்னா வெந்நீரில் வச்சு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து நம்ம வந்து செய்ய போகிறோம். அதனால வந்து வாசனை உங்களுக்கு வந்து கவுச்சி வாசனை வராது. இப்போ எல்லா முட்டையும் உடச்சி எடுத்து போதே மாதிரியே. ஓகேவா? சட்டியை வச்சுக்கலாம்.
குடிக்காமே இருக்கலாமே. அப்படியா நான் சொல்லல.
இந்த ஓட்டெல்லாம் போட்டு வேக வச்சிருவோம். அப்போ தான் அந்த கவுச்சி வாசனை இருக்காது. ஓடு முழுகலினா முட்டையை உள்ள அப்படியே தண்ணி உள்ள விட்டுருங்க அழுத்தி அழுத்தி. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டை ஓட்டை கொதிக்க வச்சாச்சு. அதில் உள்ள அழுக்கு இழுக்கு எல்லாம் போயிடுச்சு. இப்போ கவுச்சி வாசனையும் இருக்காது. எடுத்து அப்படியே பச்சை தண்ணியில் போட்டு அலசி எடுத்து போ.
கை போகிறேன்.
நண்பர்களே, ஜெல்லி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மோல்டு செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை முட்டை ஓட வச்சு ஒரு மோல்டு செஞ்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பழம் மோல்டு செய்ய போகிறோம். மோல்டு இப்போ அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முதல்ல இதை ரெண்டாக கட் பண்ணி இது உள்ளே உள்ள அந்த பழத்தை எடுத்துட்டு அப்படியே இதை வச்சு இந்த மேலே உள்ள தோலை வச்சு மோல்டு செய்ய போகிறோம். நம்ம இப்போ கட் பண்ணியாச்சு. நல்லா இருக்கா?
இப்படா இருக்க புளிப்பா இருக்கு.
மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு உள்ளே உள்ள அந்த சக்கையெல்லாம் எடுத்துடணும். ஜூஸ் புழிஞ்சு தனியாக எடுத்துட்டு சக்கையை எடுத்து இதை வச்சு தான் நம்ம வந்து மோல்டாக யூஸ் பண்ண போகிறோம். பாருங்க, சாரே இல்லைங்க, ரொம்ப சின்ன காய். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட எலுமிச்சப்பழம் மோல்டு ரெடி பண்ணியாச்சு. உள்ள உள்ளதை நல்லா எடுத்து குடஞ்சி எடுத்தாச்சு. அது மாதிரி சின்ன சின்ன சைஸ்லையும் எடுத்து வச்சிருக்கேன். முட்டை ஓடு ரெடி. இப்போ அடுத்து வந்து ஜெல்லி செய்யறதுக்கு எப்படி செய்யலாம் பார்த்தலாம் வாங்க. இதில் நம்ம முப்பது எம்எல் தண்ணி ஊற்றிப்போம். நண்பர்களே, தண்ணி சூடாயிடுச்சு. அடுத்து இந்த கடல் பாசியை எடுத்து கொஞ்சோண்டு பிச்சு போட்டுப்போம். இது புரியுமா? இதை நல்லா கிண்டி விட்டுப்போம். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நண்பர்களே, நம்மளோட கடல் பாசி நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு மேங்கோ ஜூஸ் வந்து ஸ்லைஸ் இல்லைன்னா மாசம் ஏதாச்சும் இருந்ததுன்னா வாங்கி ஊற்றிக்கிங்க. கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். இது பார்த்தீங்கன்னா முட்டையோட மஞ்சள் கருவு மாதிரியே இருக்குங்க. அதனால தாங்க இந்த ஸ்லைஸ் ஊற்றுறோம். நம்ம ஸ்லைஸ் இல்லை மாசம் ஏதாச்சும் இருந்தால் ஊற்றிக்கலாம். இது பார்க்க அப்படியே மஞ்சள் கருவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா சுண்டிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்மளோட அந்த முள் மஞ்சள் கருவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடணும். அது அப்படியே ஜெல்லியாக மாறிடும் நமக்கு. இப்போ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வச்சோம் அந்த மோல்டுக்காக தான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம அதில் ஊற்றி வச்சிடலாம். நம்மளோட மஞ்சள் கருவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு போய் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துருவோம். ஏன்னா வந்து ஃபுல்லாக அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும். அது அப்படியே விட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து அப்படியே நல்லா வந்து ஜெல்லி மாரி மாறிடும். இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துருவோம். நம்மளோட மஞ்சள் கருவு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்தாச்சு. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெல்லியாக மாறிடும் மஞ்சள் கருவு ஜெல்லி. இப்போ அடுத்து நம்ம வந்து உள்ளே இருக்கிற வெள்ளைக்கருவு வந்து செய்யறதுக்கு வந்து முதல்ல தண்ணியை ஊற்றிப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ரெண்டு வித ஜெல்லி செய்ய போறோம்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம வந்து பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜெல்லி செஞ்சிருப்போம். ஜெல்லி கிறிஸ்டலை போட்டு அதே மாதிரி ஒரு இது செய்ய போகிறோம். முதல்ல கிண்ணத்துல கொட்டிப்போம். அதை நம்மளோட பவுடரை கொட்டியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. தண்ணியில் அப்படியே முண்டு அப்படியே ஊற்றிக்கிறேன்.
நண்பர்களே, நம்மளோட கலர் முட்டை ஜெல்லிக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கலந்தாச்சு ஜெல்லியை. இப்போ அதை எடுத்து அப்படியே முட்டை ஓட்டு உள்ள ஊற்றிக்கிறேன்.
Blue colour.
அவ்வளோதாங்க. பயங்கர சூடாக இருக்குங்க.
அப்படியே ஊற்றிடு வரமா இருக்குமா?
ஓகே,
ம் பொறுமையாக ஊற்றுவோம் டார்லிங்.
இது கரெக்டாக போய் அதில் ஊற்ற மாட்டுது. அவ்வளோதான்
ம்
நண்பர்களே, நம்மளோட கலர் முட்டை ஜெல்லி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. அது வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டோம்னா முட்டையாக ரெடி ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டை ஜெல்லி தாங்க ரெடி பண்ண போகிறோம். அப்படியே ஒரிஜினல் முட்டை மாதிரியே இருக்கிற முட்டை ஜெல்லி அதை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா தண்ணி நல்லா சூடாகட்டும். திரும்ப இப்போ நம்மளோட கடல் பாசி எடுத்து சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு போட்டு முதல்ல. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளை கருவு செய்யறதுக்கு. ஆல்ரெடி மஞ்சள் கருவு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒன்றும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃப்ரீஸ் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸ்பூன் ஜீனியை கொட்டிக்கிறேன். நல்லா ஜீனியை கொட்டி நல்லா கலக்கி விட்ருவோம். இதில் நீங்கள் வந்து எசன்ஸ் வச்சு சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கல, ஏன்னா வந்து அந்த அப்படியே எடுத்து நல்லா முழுங்கிடுவேன் எல்லாத்தையும். அதனால சொல்லிட்டு அவ்வளோதான். நம்மளோட கடல் பாசியும் ஜீனியும் நல்லா கலந்துச்சுங்க. இதை அப்படியே இறக்கி கீழே வச்சு உடச்சி வச்சிருக்க முட்டையில அப்படியே ஊற்றிடலாம். நண்பர்களே, இப்போ முட்டை ஓட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சோண்டு ஊற்றிக்கணும். காவாசி ஊற்றிட்டு அதை வந்து லைட்டாக காய விட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மஞ்சள் கரு முட்டையை எடுத்து உள்ளே போட்டு அதுக்கு மேலே போட போகிறோம் லேயர் லேயராக.
ம் போதும் கொஞ்சம்.
முட்டையோட வெள்ளை கருவுக்காக பார்த்தீங்கன்னா கடற்பாசியை காய்ச்சி வச்சிருந்தா அதை வந்து முட்டையில ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து அப்படியே ஆற விட்டுறணும். அப்போ தான் வந்து லைட்டாக அப்படியே ஜெல்லியாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க அந்த எல்லோ கரு இருக்கு பாருங்க, மஞ்சள் ஜெல்லி, அதை எடுத்து உள்ளே போட்டு அதுக்கு மேலே திரும்ப அந்த ஜெல்லியை எடுத்து நம்ம ஊற்ற போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருவோம் அதை. நண்பர்களே, அப்படியே நம்மளோட வெள்ளைக்கரு முட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். அதுக்குள்ள நம்மளோட மஞ்சள் கரு ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பாருங்க, அதை அப்படியே எடுத்து நம்ம. ஆக அருமையாக வந்திருக்குங்க நம்மளோட மஞ்சள் ஜெல்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. நம்மளோட வெள்ளை ஜெல்லியும் அப்படியே உள்ள வந்து லைட்டாக இதாகிடுச்சு. அப்படியே நைஸாக எடுத்து இதை போட்டுப்போம். அப்படியே அங்கே இருங்க, இப்படி சுற்றி இப்படி கிண்டுனாலே போதும், அப்படியே முழுசாக வந்துடும்.
வா, சூப்பர் டார்லிங்.
அதை பாருங்க, அதை வந்துருச்சு பாருங்க. அப்படியே லபக்குன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கருவுக்காக போடுறது. அவ்வளோதாங்க, உள்ளே போட்டாச்சு.
வாவ்.
இது மேலேயே அப்படியே நம்ம வந்து இந்த வெள்ளைக்கருவு எடுத்து ஊற்றிப்போம். அவ்வளோதான், மஞ்சள் கருவு ரெடி.
ம்
அடுத்த முட்டையிலையும் அடுத்த இதையும் போட்டுப்போம்.
போதும் டார்லிங்.
ஏற்கனவே நம்ம வந்து முட்டையில ஊற்றின ஜெல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா வச்சதுனால வந்து அதுவும் கட்டி ஆயிடுச்சு. அதனால சொல்லிட்டு லைட்டாக சுட வச்சோன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி ஆயிடுச்சு. திரும்ப இது நல்லா லைட்டாக திரும்ப கொதிக்க வச்சுட்டு அப்படியே ஊற்றிட வேண்டியதான். அப்படியே இது மேலே அப்படியே பொறுமையாக ஊற்றி அந்த ஜெல்லியையும்
லெக்கே ஊற்று டார்லிங்.
அப்படியே நைஸாக ஊற்றணும். ஊற்றுறதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஊற்றணும். பாருங்க, அப்படி பொறுமையாக ஊற்றணுங்க. நண்பர்களே, இந்த முட்டை இந்த முட்டை ஜெல்லியை பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் வயசான பார்த்து தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க பாருங்க, அவங்களாம் பல்லே தேவையில்லைங்க. அப்படியே முட்டையை திங்கிறத விட அது நைஸாக அப்படியே தொண்டை நைஸாக இறங்கும். அப்படியே அப்படியே வாயில் போட்டிங்கன்னா அப்படியே கரையுங்க. நல்லா இனிப்பாகவும் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். அது பார்க்கறதுக்கு முட்டை மாதிரியே இருக்கும். இது மேலே உங்கள் வீட்டு பசங்களுக்கு வந்து நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அப்படியே செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சிங்களா, அவங்க வந்து ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு போய் இங்கே பாருங்க எங்கள் அம்மா முட்டை ஜெல்லி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி செம்மையாக சாப்பிடுவாங்க. நம்மளோட முட்டை ஜெல்லி பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. முட்டையில் ஊற்றியாச்சு, அந்த முட்டை ஓட்டுக்குள்ளே ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருட்ட ஆரம்பிச்சிடும். அதனால சொல்லிட்டு எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை காலையில் எடுத்து தான் நாங்கள் வந்து உடச்சி அப்படியே திங்க போகிறோம். ஏன்னா வந்து இருட்டில் வந்து ஒன்றும் தெரியாது அந்த அளவுக்கு. அதனால சொல்லிட்டு இது காலையில் எடுக்க போகிறோம். அது நண்பர்களே, நம்மளோட முட்டை ஜெல்லி பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அது இப்போ தான் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜில் இருந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வரோம். உள்ளே பார்த்தாலே தெரியும் எப்படி ரெடியாக இருக்கு பாருங்க. நம்மளோட முட்டை ஜெல்லியை உடச்சிருவாங்க. அப்படியே நைஸாக உடைக்கணும், பொறுமையாக. இங்கே இருங்க, நைஸாக வருதுங்க. அப்படியே அழகாக இருக்குது பாருங்க. இங்கே இருங்க, எப்படி வருது பாருங்க. நம்ம முட்டையை உடைச்சா கூட முட்டை அப்படியே ஒட்டிக்கிட்டு வரும், இது ஒட்டாமல் வருது அப்படியே. இந்த ஜெல்லி முட்டையை பார்க்கறதுக்கு அப்படியே வந்து இந்த கோழி முதல் தரம் முட்டை போடும்போது பார்த்தீங்கன்னா தோல் முட்டை போடும் பாருங்க, அதே மாதிரியே இருக்குங்க. பாருங்க நண்பர்களே, நம்மளோட ஜெல்லி எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே நைஸாக உடைச்சாச்சு, பார்த்தாலும் தெரியும். உள்ள பாருங்க, மஞ்சள் கரு இருக்கிறது கூட தெரியுது பாருங்க. உள்ள நம்ம வச்ச மஞ்சள் கரு இருக்குது. அப்படியே தழுக்கு புழுக்குன்னு ஆடுது அப்படியே ஜெல்லி. எல்லா முட்டையும் உடச்சி எடுத்துப்போம் இப்போ. நண்பர்களே, நம்மளை பா நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இது முட்டை கவுச்சி அடிக்கும் தான் நினச்சோம். சுத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த கவுச்சே இல்லைங்க. அது வந்து நம்ம வாசனைக்கு எதுவும் சேர்க்கவே இல்லை. நம்மளோட ஜெல்லி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக உரிச்சிட்டேன், அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். வா, இங்கே பாருங்க, ஐயோ எப்படி வந்திருக்கு பாருங்களா. உள்ள அந்த மஞ்சள் கரு கூட இருக்கு பாருங்க. அதுல வந்து முட்டை கவுச்சி வாசனையே சுத்தமாக இல்லைங்க. நம்ம வந்து வச்ச ஒரு எசன்ஸ் சேர்த்துருந்தா அதோட ஃப்ளேவர் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் வாசனை இல்லை, இருந்தாலும் முட்டை கவுச்சி வாசனை சுத்தமாக கிடையாது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போறேன் பாருங்க. ம் ம் அவ்வளோதான். அடடா, செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த உள்ளே இருக்கிற மஞ்சள் கருவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மா இது அந்த மாசா சேர்த்த பாருங்க, அதோட ஃப்ளேவர் வந்து இதில் கலந்துருக்குது. அதான் டேஸ்ட்டு அப்படியே அல்டிமேட்டாக இருக்குங்க. சாப்பிடும்போது அப்படியே அப்படியே நூடுல்ஸை உரிகிற மாதிரி உறிஞ்சி இழுத்துட்டு அப்படியே மூக்கு வழியாக போயிடுச்சு. கலர் முட்டை ஜல்லி செஞ்ச பாருங்க, அதையும் நம்ம எடுத்துருவோம். இங்கே பாருங்க, உள்ளே எப்படி இருக்குது பாருங்க, ஆடுது பாருங்க, தலக்கு புழுக்கு தலக்கு புழுக்குன்னு ஆடுதுங்க. அப்படியே கையில் இப்படி சாய்ச்சா போதும்.
பாருங்க கலர் முட்டை ஜெல்லி எப்படி இருக்கு பாருங்க, கொல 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 கொலன்னு இருக்குதுங்க. வாவ், நம்மளோட கலர் முட்டை ஜெல்லி அருமையா இருக்குங்க. இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, அப்படியே முழுசா அப்படியே நைஸா இருக்குங்க. அப்படியே தொண்டையில இறக்கலாம். இறக்குவோமா? அக்கா மக்கா அக்கா மக்கா, அவ்வளோ ருசியா இருக்குங்க, பயங்கர டேஸ்டா இருக்குது. இப்போதான் வந்து ம முட்டை ஜெல்லி சாப்பிட்டோம், இப்போ கலர் முட்டை ஜெல்லி சாப்பிட்டாச்சு. வேற லெவல் டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இந்த மாரி உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு பதில் இந்த மாதிரி வித்தியாசமாக கொடுத்து அனுப்புனா அந்த மேமே அடுத்த நாள் செஞ்சு கேட்டு வாங்கிட்டு சொல்லி அவங்க திம்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் முட்டை ஜெல்லி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.